ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உண்டு என்றாலும் அந்த வல்லவனையும் மிஞ்சும் ஆற்றலும் பலமும் நம்மிடமே உள்ளது என நினைத்தால் எதையும் நம்மால் வெல்ல முடியும் என்று அப்பன் அருளுகின்றார். மேலும் எந்த ஒரு சூழ்நிலையும் சந்திக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மிடம் வளர்த்து கொண்டால் நாம் எந்த ஒரு செயலையும் எளிதாக செய்யலாம், எளிதாக சாதிக்கலாம் என்று அப்பன் அருளுகின்றார். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல ஆறுமுகப் பெருமான் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.